The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
என்ன உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கிறேன். கட்சிக்காரனா நான் இங்க பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல்வாதிக்கு சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிச்சுக்கோங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள பாகல்பட்டி கிராமத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த நானூற்று முப்பத்து நான்கு குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இதற்கிடையே இந்த பள்ளியில் மாணவர்களுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளி தலைமையாசிரியர் அருளானந்தம் தலைமை வகித்த நிலையில் சேலம் மேற்கு தொகுதி பாமக எம்எல்ஏ அருள் கலந்து கொண்டு பேசினார். மாணவர்கள் ஏற்கனவே நீண்ட நேரமாக காத்திருந்ததால் விரைவாக பேசிவிட்டு சைக்கிள் கொடுக்கலாம் என்று எம்எல்ஏ அருள் பேசத் தொடங்கியுள்ளார். இதற்கிடையே அங்கு வந்த திமுகவை சேர்ந்த ராஜி திமுகவை சேர்ந்த தங்களை பேச விடாமல் தடுப்பதை ஏற்க முடியாது என்று கூறி வாக்குவாதம் செய்துள்ளார். இதனால் விழாவில் மோதல் போக்கு ஏற்பட்டது. இதற்கிடையே நீங்களும் பேசுங்கள் என்று எம்எல்ஏ அருள் கூறிய நிலையில் அது எப்படி எங்களை பேச விடாமல் நீங்கள் பேசலாம், அனுமதி பெற்றுதான் நாங்கள் பேச வேண்டுமா என்று திமுகவினர் வாக்குவாதம் செய்ததாக தெரிகிறது.
அதான் இப்ப ராஜா பேசுவோம், ராஜா பேசுவோம். பேப்பர்காரங்க அசிங்கப்படுத்துறது, கவர்மெண்ட் வச்சு அசிங்கப்படுத்துறது. நான் ரொம்ப நாகரிகமான அரசியல்வாதி. என்ன அடிச்சாலும் பிடிச்சாலும் உங்களுக்காக நான் எதையும் செய்வேன்.
தொடர்ந்து வாக்குவாதம் நடந்த நிலையில் எம்எல்ஏ அருள், இங்கு நடந்தவை அனைத்திற்கும் மாணவர்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று மாணவர்கள் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்தார். அப்போது பலரும் அவரை தடுத்த நிலையில் இரண்டு முறை மாணவ மாணவிகள் முன்பாக விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார் அருள். தொடர்ந்து இங்கு நடந்தவற்றை மறந்து மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும், சைக்கிள் ஓட்டும்போது சாலையில் கவனம் செலுத்த வேண்டும், சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று பேசிய எம்எல்ஏ அருள் மீண்டும் மாணவ மாணவிகளிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார்.
நீ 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 தொடக்கூடாது, எனக்கு தொடக்கூடாது, என்ன நீ தொடாதுன்னு சொல்றேன். என்ன நீ தொடாத, இருந்தா இருந்தா என்ன விடு நீ. என்ன என்ன உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சுங்க, காலை தொட்டு இங்க பாருங்க. நான் அரசியல் இருப்பா, அரசியல் பண்ண விரும்பல. மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குறேன். தொடக்கூடாது. நல்ல ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்குற இடத்துல உங்களுக்கு அவமரியாதை அசிங்கப்படுத்திட்டாங்க. கட்சிக்காரனா நான் இங்க பேசல, உங்களை அசிங்கப்படுத்துற அரசியல்வாதிக்கு சேர்த்து நான் மீண்டும் மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிப்பு கேட்கிறேன். மன்னிச்சுக்கோங்க, என்ன மன்னிச்சுக்கோங்க.
இதையடுத்து மாணவர்களுக்கு சைக்கிள்களை வழங்கியுள்ளார். பள்ளி விழாவில் நடைபெற்ற இந்த வாக்குவாதத்தால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியுள்ளது.
பார்ட்டி வேர்னாலும் I prefer Botticelli. எங்க இருந்தாலும் நம்ம ஸ்டாரா தெரியணும் இல்லையா? வெரைட்டியான கலர்ஸ், நியூ டிசைன்ஸ், அதுக்கு மேல star look. The one and only Botticelli.
Botticelli and Raphael, shirts and trousers.
புதிய தலைமுறை சேனலை யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
புதிய தலைமுறை சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. புதிய தலைமுறை ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
டிஜிட்டல் தளங்களில் புதிய தலைமுறை எங்கேயும் எப்போதும்.